பகுபத உறுப்பிலக்கணத்தில் எழுத்துப்பேறு என்பதை பற்றி பார்ப்போம். எழுத்துப்பேறுனா என்னென்னா, எழுத்தை பெற்றுக்கொள்வது. எழுத்தை பெற்றுக்கொள்வது தான் எழுத்து பேருன்னு பேர். இப்போது அது எங்கே வரும்னா, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் தான் வரும். விகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது தான் எழுத்து பேர். அதனால் அந்த வார்த்தைக்கு எந்த பயனும் இல்லை, பொருள் பயன் இல்லை. அது இடைநிலைக்கும் விகுதிக்கும் ஒரு எழுத்தை அந்த வார்த்தை பெற்றுக்கொள்வது தான் எழுத்து பேருன்னு பேர். அதுக்கு தனியான பொருள் கிடையாது. இப்போது செய்யாதே என்கிற வார்த்தையை பாருங்கள். இது எதிர்மறை வினைமுற்று. இதை பிரித்தோம்னா செய் பகுதி கட்டளையாக பிரிக்கிறோம். யாவில் இருக்கக்கூடிய ஈ கூட்டல் ஆவண்ணா, தேல் இருக்கக்கூடிய இத்து கூட்டல் ஏஎன்னா. இதில் ஆவண்ணா என்பது எதிர்மறை இடைநிலை, ஏஎன்னா என்பது விகுதி. இந்த எதிர்மறை இடைநிலைக்கும் இந்த விகுதிக்கும் இடையில் இத்து வருதுங்களா, அதாவது தேல் இருக்கக்கூடிய இத்து கூட்டல் ஏ, அந்த இத்து வருது பார்த்தீங்களா, அதுக்கு தான் எழுத்து பேருன்னு பேர். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்ருப்போம், இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வந்தால் சாரியம் தான் நினைப்போம். சாரியை என்பது என்ன அப்படின்னா, ஒரு எழுத்தும் இன்னொரு பகுதியையும் நாம் உச்சரிக்கிற போது நம்முடைய நாக்கு கஷ்டப்பட்டுச்சுன்னா அது கஷ்டப்படாமல் எளிமையாக்குவதற்காக ஒரு உறுப்பு வந்துச்சுன்னா அதுக்கு தான் சாரியன்னு பேர். இப்போ உதாரணமாக கிளி கூட்டல் ஐ அப்படின்னா கிளியை அப்படின்னு எளிமையாக சொல்லிடலாம். ஆனால் மரம் கூட்டல் ஐ அப்படின்னா மரமைன்னு வராது. அப்போ இதுக்கு இடையில என்ன வருது, அத்து என்கிற சாரியை மரத்தைன்னு வருது இல்லையா. அப்போ மரமும் ஐயும் ஒன்று சேர்க்கிற போது எளிமைக்காக வரக்கூடிய ஒன்று தான் சாரி. இப்போ பார்த்தனன் அப்படின்னா பார் பகுதி, இத்துக்கு இத்து போட்டோம், தாவில் இருக்கக்கூடிய இத்து கூட்டல் ஆ போட்டோம், நாவில் இருக்கக்கூடிய இன்னு கூட்டல் ஆ போட்டோம், மீதமுள்ள இன்னைங்களை போட்டோம். இல்லை பார் பகுதி, இத்து இடைநிலை, அன் விகுதி. அப்போ இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரக்கூடிய அன் என்ன, எடுத்து பெறுன்னு சொல்லக்கூடாது, அங்கே சாரியை. ஏன்னா அந்த அன் இந்த இத்தையும் இந்த விகுதி என்ன அன்னையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு உறுப்பாக வருகிறது. இங்கே ஆவணையும் ஏயும் ஒன்றாக இணைக்கிறது இல்லை, இந்த தேல் இருக்கக்கூடிய இத்தாக இது பிறக்குது. அதனால தான் அது எழுத்து பேருன்னு பேர். அது மட்டும் இல்லாமல் அன் சாரியை வரும், ஆனால் இத்து இது வரைக்கும் சாரியே வராது. எது எது சாரியே வரலாம்? இன், அற்று, அத்து, அம்மு, ஒன்று, ஆண், அக்கு, இக்கு, அன், இதெல்லாம் சாரியே வரும். ஆனால் இத்துன்னு வராது. அப்போது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரக்கூடிய எழுத்து இது இல்லாமல் இருந்தால் அதுக்கு எழுத்து பேர் அப்படின்னு எழுதுங்க. இந்த இது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அது எழுத்து பேர். நன்றி, வணக்கம். இதை மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இன்னும் தகவல் வரும்.